Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். ஐபிஎல் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் T20 world கப்புக்கான இது வேறுபாடுகள் எல்லா இடத்துலையுமே தயாராகிட்டு இருக்கு. இந்தியன் டீமும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டீம் அனௌன்ஸ் பண்ணப்பட்டதுலேருந்து எந்த ஒரு டீம் அனௌன்ஸ் பண்ணப்பட்டாலுமே ஒவ்வொரு வாட்டியுமே நிறைய கொஸ்டின்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தடவையுமே அதே மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ்லாம் இருந்துச்சு எல்லா டீமும். அதை இன்னைக்கு அஜித் அகர்கர் அண்ட் ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே சேர்ந்து ப்ரெஸ்ஸை சந்திச்சு பல கேள்விகளுக்கும் பதிலளிச்சாங்க. ஸோ அந்த ப்ரெஸ் மீட்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச வந்திருக்கோம். நம்மளோட ஃபார்மர் ஸ்டேட் கிரிக்கெட்டர், பல லெஜெண்டரி பிளேயர்ஸோட விளையாண்டு வரும். இன்னைக்கும் இதுக்கு முன்னாடியும் தமிழ்நாட்டிலேருந்து இந்தியன் டீமுக்கு ஆடின பல பிளேயர்ஸை கோச் பண்ணி மென்டர் பண்ணி அனுப்பிட்டு இருக்கக்கூடிய Dr.V.V. Giri நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் sir, nice to meet you.
Okay sir. ஆமாம் சார், இந்த ப்ரெஸ் மீட்ல ஒரு 4-5 விஷயத்தை அட்ரஸ் பண்ணாங்க. அந்த விஷயங்கள்லாம் தான் இந்த செலெக்ஷன்ல முக்கியமா இருந்துச்சு. ஸோ நான் அது ஒன்னொன்னா கேட்குறேன், அதுக்கான ஒரு நீங்க பதில் சொன்னா.
ஆமா, இல்லை நீங்க கேளுங்க. அதை தவிர அவர் சொன்ன பதிலை தவிர நமக்கு நிறைய பேசலாம் விஷயம் இருக்கு.
Okay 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 sir. First இந்த செலெக்ஷன்ல முக்கியமா எல்லாருமே பேசினது வந்து ரிங்கு சிங். ரிங்கு சிங் வந்து லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாவே வந்து அவர் பயங்கர ஒரு ரைஸ் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அவர் T20 world cup main ஸ்குவாட்ல இருப்பாரு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தப்போ அவர் வந்து பேக்கப் பிளேயரா வச்சிருந்தாங்க. அதை இன்னைக்கு கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரிங்கு சிங்கை எடுக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை, பட் ஆனால் வேற வழி கிடையாது, டீம் காம்பினேஷனுக்காக அவரை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டோம். ஏன்னா டீம் காம்பினேஷன் 4 ஸ்பின்னர்ஸ் போகணுன்றது நான் ரோஹித் சர்மா டிமாண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால வேற வழி இல்லாம தான் விட்டோம், அவர் நல்ல பிளேயர் இல்லை அப்படி இல்லை அப்படிலாம் சொல்லலை அப்படின்ற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
சார் அதெல்லாம் சும்மா சார். சி, ப்ரெஷர்னு ஒன்று இருக்கு அவங்களுக்கு, செலக்டர்ஸ்க்கும் சரி கேப்டன்ஸ்க்கும் சரி.
ஓகே okay okay
Pressure comes from outside. என்ன அந்த அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. ஸோ ரிங்கு சிங் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டாக்க is a very good team player and very useful player and is a slogger, I mean finisher, but at the same time won't throw his wicket like others.
okay கண்டிப்பா.
And அவருக்கு வந்து வீக் பாயிண்டே கிடையாது. அது ஒரு முக்கியமான விஷயம்.
ஓகே.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிவம் துபே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஷார்ட் பிச் பால் வந்து அவர் வீக்.
ஆமாம்.
ஓகே, ஐ மீன் தைரியமாக சொல்லலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ரிங்கு சிங்க்கு அதெல்லாம் கிடையாது.
ஓகே
ஒன்லி திங் என்னன்னாக்கா இவருக்கு பாவம், இவருக்கு வந்து கொஞ்சம் புஷ் பண்ணுற காட் ஃபாதர் சரியா இல்லை, அவ்வளோதான்.
ஓகே.
மற்றபடி வந்து I really feel sad for Singh, Rinku Singh, because நான் ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் Rinku Singh is India team material.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அவருக்கு
மற்ற யாரோ ஒன் ஆர் டூ பிளேயர்ஸ் வந்து ஓவர் டேக் பண்ணிட்டாங்க இப்போ, அவ்வளோதான்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். ஸோ இதே மாதிரி தான் இன்னொரு பதிலும் இருந்துச்சு. கேஎல் ராகுல் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க ஸ்குவாட்ல இருப்பாரு அப்படின்னு. அவர் ஆனா இல்ல, ஈவன் ரிசர்வ் பிளேயர்ல கூட அவர் இல்ல. ஸோ அதை பத்தி கேள்வி கேட்டப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து ஓப்பனிங் விக்கெட் கீப்பர், எங்களுக்கு எதிர்பார்த்தது வந்து ஒரு மிடில் ஆர்டர் விக்கெட் கீப்பர் தான் எதிர்பார்த்தோம். ஸோ அதனால தான் நாங்கள் ரிஷப் பண்டையும் சஞ்சு சாம்சன் எந்த பொசிஷன்லையும் ஆடக்கூடியவர், அதனால நாங்கள் அவர்கிட்ட போயிட்டோம். கேஎல் ராகுல் நல்லா ஆடலைன்னு சொல்லலை, எங்களுக்கு தேவையான காம்பினேஷன்ல அவர் வரல, அதுக்குள்ள ஃபிட் ஆகல, அதனால தான்.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்ல நம்ம திருப்பி திருப்பி இதை பேசிட்டோம். பட் கேஎல் ராகுல் வந்து அவரை விட்டு கொடுக்க மாட்டார் ரோஹித் சர்மா.
Okay
okay, R Agarkar. ஏன்னா because is a senior player and very important player. டெஸ்ட்டுக்கெல்லாம் ரொம்ப அவசியம் அவர்.
okay sir.
நான் என்ன சொல்றேன்னா, ஓடிஐலேயே அவரால் வந்து அந்த ஸ்ட்ரைக் ரேட் இம்ப்ரூவ் பண்ண முடியல.
Okay. அப்ப அவர் எடுக்காம போனது பெட்டர் தான்றீங்க, நல்லதுதான் சொல்றீங்க, அப்படிதானே சார்?
ஓகே, கேஎல் ராகுல் வந்து is a very important player and very good player for India.
Okay okay
Like test ஃபார்மேட்லாம் அவர் வந்து சூப்பர் பிளேயர். அவரை வந்து கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டாங்க, அகர்கரும் சரி ரோஹித் சர்மாவும் சரி. ஸோ அதனால் வந்து அவங்க சொல்கிற ஆன்சர் வந்து அவ்வளோ உண்மை கிடையாது.
okay
உண்மையான ஆன்சர் என்னன்னாக்க, கேஎல் ராகுலுக்கு ஸ்ட்ரைக் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது.
okay
ஓப்பனிங்கில் அவருக்கு இடம் இல்லை. ஏன்னா ஓப்பனிங் ஆல்ரெடி அவரோட பெட்டர் பிளேயர்ஸு ரோஹித் சர்மா அண்ட் ஜெய்ஸ்வால் ரெண்டு பேர் இருக்காங்க.
okay okay
அதனால இவருக்கு வந்து மிடில் ஆர்டர் தான். மிடில் ஆர்டரில் இவரால் ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரொம்ப கம்மி. ஏற்கனவே ஓடிஐ வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸில் பார்த்தோம் நம்ம.
okay
இவர் ஸ்லோவாக விளையாடி நமக்கு வந்து ரொம்ப நெருக்கடியாக போய் கடைசி 240 தான் அடிச்சோம் நம்ம. அந்த மாதிரி வந்து ஸோ டெஃபினட்டாக Sanju Samson is a better strike player.
okay ஆமா.
Okay, ரெண்டாவது சஞ்சு சாம்சன் வந்து ஃபர்ஸ்ட் லெவனில் இருக்க மாட்டார்.
okay ஓகே.
ஃபர்ஸ்ட் லெவனில் பந்த் தான் இருப்பார்.
ஓகே
பந்த், ரிஷப் பந்த் தான் இருப்பார் ஃபர்ஸ்ட் லெவனில்.
okay okay
அந்த Rishabh Pant டெஃபினட்டாக வந்து is a threat to any foreign team.
okay okay.
Our demoralise பண்ணுவார், அந்த மாதிரி ஆள் அவர். ஸோ கேஎல் ராகுல் வந்து ஒமிட் பண்ணது வந்து T20க்கு ஒமிட் பண்ணது கரெக்ட் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஒமிட் தான் பண்ணிட்டோம், அவரை பேக் விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்கு தான் கொஞ்சம் இன்னைக்கு பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே sir?
அதான் அவங்க ரொம்ப சாஃப்டாக பேசுவாங்க. ரெண்டாவது அதுவும் கரெக்ட் தான். ஏன்னா technically best player in India.
Okay okay
So அந்த மாதிரி இருக்க சமயத்தில் அவரை வந்து ஆன்டகனைஸ் பண்ணிக்கூடாது. One Second, T20யில் வந்து பெஸ்ட் பிளேயர் தான் இருக்கணும் அவசியம் கிடையாது.
okay sir. Okay
T20 நீங்கள் டீமை பார்த்தாக்க இன்ஃபேக்ட் கோலி வந்து பெஸ்ட் பிளேயர் சொல்கிறாங்க, ஆனால் அவரே வேணான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
okay sir. அடுத்து என்னோட கொஸ்டினே அங்கே தான் சார் இருந்துச்சு.
ஸோ அதனால
ஏன்னா இந்த T20 world cup squad announce பண்றதுக்கு முன்னாடியும் சரி நிறைய கேள்வி இருந்துச்சு. அவர் நேரடியாக பதிலாக சொல்லியிருந்தாரு, என்னோட ஸ்ட்ரைக் ரேட் பத்திலாம் நீங்க பேசாதீங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு அதை கேட்கறாங்க ப்ரெஸ் மீட்ல அவரை பத்தி
ஆமாம், ஸ்ட்ரைக் ரேட்டை சார் கண்டிப்பாக கேட்பாங்க சார்.
ஸ்ட்ரைக் ரேட் பத்தி.
அதில் என்ன தப்பு இருக்குது?
அதுக்கு அவங்க சொன்ன பதிலையும் சொல்லிடுறேங்க சார்.
கண்டிப்பாக கேட்பாங்க.
அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸ்ட்ரைக் ரேட் பத்தி நாங்களே கவலைப்படல, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரு சிரிச்சுட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே.
இது நான் அவங்க வந்து சார், அவங்க வந்து கவலைப்பட்டிருப்பாங்க. ஆனால் டிஸ்கஸ் பண்ணி அவரை ட்ராப் பண்ண அளவுக்கு கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க.
Okay okay
புரியுதா? கண்டிப்பாக it's a question to be discuss. ஏன் because அவர் வந்து அவரோட பெட்டர் ஸ்ட்ரைக் ரேட் இருக்கிற பிளேயர்ஸ் இருக்காங்க.
okay
இவர் maybe a good batsman like KL ராகுல், but இந்த T20 ஃபார்மேட்டுக்கு he may not be very யூஸ்ஃபுல்னு feel பண்ணுறாங்க.
okay
நான் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுறேன் அது.
okay
Okay, even though is a best batsman.
okay sir.
அதனால தானே அவர் வந்து ஓப்பனிங் அனுப்பலாம் அப்படிலாம் பேசினாங்க. ஏன்னா because பவர் பிளேக்கு அப்புறம் ரொம்ப ஸ்லோ டவுன் ஆயிடுறாரு அவருன்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அது உண்மைதான், அது கண்டிப்பா.
ஆமா, ஆமா.
ஸோ இவர் எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும், எவ்வளோ நிறைய காட் ஃபாதர் வச்சிருப்பாரு, இதெல்லாம் இருந்தால் கூட உண்மையாக இதுதான்.
ஓகே, ஓகே.
ஸ்ட்ரைக் ரேட்டு கம்மியாக இருக்கு. ஸ்பின்னர்ஸ் வந்தாக்கா அவர் லாக்டவுன் ஆயிடுறாரு.
அப்ப இன்னைக்கு அதை பத்தி நாங்க கவலைப்படலன்னு சொன்னதே கொஞ்சம் சும்மா தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா கண்டிப்பா பேசியிருப்பாங்கன்றதான் அவங்களோட பாயிண்டா இருக்கு. அப்படி.
கண்டிப்பா பேசியிருப்பாங்க, அதுக்கு முன்னாடியே பேசியிருப்பாங்க.
ஓகே.
இன்ஃபேக்ட் செலெக்ஷன் கமிட்டியில் உட்காந்து முன்னாடியே பேசியிருப்பாங்க. கடைசியில் ரோஹித் நம்ம தான் நியூஸ் வந்ததே sir, BCCI wanted to drop Kohli.
ஆமா, ஆமா, ஆமா. VK.
ஆனால் கேஎல், ஐ மீன் ரோஹித் சர்மா தான் இல்லை கோலி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒத்த கால் நின்னார்னு கேள்விப்பட்டோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஸோ அடுத்து இன்னொரு விஷயம் எல்லா இடத்துல இருந்தும் பேசப்பட்டது என்னன்னா, நிறைய ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, 4 ஸ்பின்னர்ஸ் இருக்காங்களே அப்படின்னது. அதுவும் இன்னைக்கு கேட்டாங்க. அதுக்கு ரோஹித் சர்மா அவரே நான் தான் 4 ஸ்பின்னர் கேட்டேன், ஏன்னா எனக்கு யூஎஸ் கண்டிஷன்ஸ் நல்லா தெரியும், அங்க வந்து 4 ஸ்பின்னர்ஸ்ன்றது வைட்டலா இருப்பாங்க, இதுக்கு மேல கேட்காதீங்க, இந்த பிளான் எல்லாம் இப்பயே சொல்ல முடியாது, நான் அங்க வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
கரெக்ட்
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை சார்? சரி, நான் முதல்லயே சொன்னேன், நம்ம டிஸ்கஷன்ல வந்து டீம் அனௌன்ஸ் பண்ண உடனே டிஸ்கஷன்ல சொன்னேன் நான்.
Okay sir.
India வந்து 3 ஸ்பின்னர் கண்டிப்பாக 11ல விளையாடி ஆகணும்.
ஓகே.
ஏன்னா இந்தியாவோட ஸ்ட்ரென்த் வந்து ஸ்பின் bowling, And இந்தியாவோட spinners are superior to any other spinners in the world.
Okay. Okay.
Okay, so கண்டிப்பாக வந்து குல்தீப் யாதவ் அண்ட் Chahal ரெண்டு பேர் 11ல இருந்தாகணும்.
Chahal. Okay.
ஏன்னா ரெண்டு பேர் வந்து world best spinners.
Okay.
Okay, now the third spinner I want to include as an all-rounder. So it could be Jadeja or Axar Patel.
Okay, okay.
So அதனால வந்து அந்த 3 ஸ்பின்னர் வந்து கவலை இல்லாமல் எடுத்துக்கலாம். இந்த 3 spinner போன அப்புறம் they can take only 2 fast bowlers.
Okay. Okay, okay.
Okay, and so அதனால வந்து பும்ரா அண்ட் ஆர்ஷ்தீப் அந்த மாதிரி 2 3 பேர் எடுத்துட்டு விளாடலாம்.
Bumrah.
ஸோ இது வந்து பேலன்ஸ் டீம், அந்த பேட்டிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம்.
Okay.
வெரி குட்டா.
Okay. Okay sir.
Okay, அரைகுறையா வந்து மீடியம் பேசர் எடுத்துட்டு அவதிப்படக்கூடாது. ஸோ Spinners தான் இந்தியாவோட வெப்பன்.
Okay.
அந்த 3 spinner correct, ஒரு பேக்கப் வந்து backup spinner either Axar or Jadeja.
Okay. Okay sir. So இந்த பிரஸ் மீட்ல இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், அதுதான் ஒரு இதா இருந்துச்சு. ரோஹித் சர்மாட்ட நீங்க பாண்டியா கீழே விளாடுறீங்களே அது எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் வந்துச்சு. அதுக்கு வந்து அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அதுக்கு என்ன, நான் இதுக்கு முன்னாடியும் வேற கேப்டன்ஸ் கீழே விளாண்டுருக்கேன், அது மாதிரி தான் இது அப்படின்ற மாதிரி கடந்து போயிட்டாரு. அது அப்படிதான் நடந்துட்டு இருக்கா?
<laughs> அவர் ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக கடந்து போயிட்டாரு. ரொம்ப நைஸ் பர்சன். இன்ஃபேக்ட் அஸ்வின் அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, ரோஹித் சர்மா வந்து ரொம்ப பர்ஃபெக்ட் ஜென்டில்மேனு, அந்த மாதிரி அவரை மாதிரி ஒரு பிரதர்லி ஃப்ரெண்டு கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Okay. Okay.
ஆனாலும் ரோஹித் சர்மா வந்து என்ன மனசை திறந்து என் சோக கதையை கேளு அப்படின்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு.
<laughs>
ஸோ அதை டெஃபினட்டாக உள்ள இது கசமுசா இருக்கு, அது ஊரறிந்த உண்மை. ஈவன் ஸ்கூல் பாய் கூட சொல்லுவான், அது கண்டிப்பாக இருக்குது.
Okay.
அண்ட் வேற வழி கிடையாது. இந்த மாதிரி ஃப்ரான்ச்சைஸ் இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து மற்ற கண்ட்ரியில கூட இந்த மாதிரி நிறைய தடவை ஆயிருக்கு இந்த மாதிரி.
Okay. Okay. Okay.
அதாவது கேப்டன் டெஸ்ட்டுக்கு நேஷனல் டீமுக்கு ஒரு கேப்டன், இதுக்கு ஒரு கேப்டன் மாதிரி இருக்கு. பட் அது வந்து நமக்கு ஜனங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு அதில். அண்ட் வைஸ் கேப்டனா போட்டது ஹர்திக் பாண்டியா நான் ஒத்துக்கவே முடியாது கண்டிப்பா. ஏன்னா இப்போ வைஸ் கேப்டனா போட்டதுனால அவர் வந்து 11ல எடுக்க வேண்டிய அவசியம் வந்துச்சு.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
ஓகே, சரி, வைஸ் கேப்டனா போட்டு 11ல ட்ராப் பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் இருந்தாலும் எதுக்கு வைஸ் கேப்டனா போடணும் அப்போ?
ஓகே.
சரி, சட்டன் 11ல சட்டன் ஃபெலோ வந்து இன்னைக்கு இருக்கணும்னாக்க உங்களுக்கு ரிஷப் பந்த் இருக்காரு அண்ட் சூரியகுமார் இருக்காரு, இவங்கெல்லாம் சர்டன் பிளேயர்ஸ்.
ரொம்ப
அவங்கள வைஸ் கேப்டனா போடலாம். பும்ரா இருக்காரு டெஃபினட்டா, அவங்கள வைஸ் கேப்டனா போட்டிருக்கலாம்.
ஆமா.
எதுக்கு ஹர்திக் பாண்டியா போட்டு இது பண்ணணும்? இது ஒரு compromise.
Okay, okay. Okay sir. இது ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணப்பவே நிறைய கொஸ்டின்லாம் வந்துச்சு. அந்த கொஸ்டின்லாம் இன்னைக்கு செலக்டர்ஸ் டீம், கேப்டன் டீம் சொல்லுங்க.
இல்லை, இதை வந்து உணர்வு வந்து அஸ்வின் எடுக்காதங்கிறது அது அந்த ஒரு மேட்டர் ஒன்று, சீரியஸ் மேட்டர் இது.
ஆமா. ஆமா, ஆமா சார். அதுவும் பேச
அஸ்வின் அவங்க கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் என்னன்னா இன்னி டேட்ல வந்து ஆஃப் ஸ்பின்னர்ஸ் வந்து they get hammered all over the world. In fact ஸ்பின்னர்ஸே accept Sunil Narayan வேற எந்த பாலரும் வந்து they don't command respect.
okay. ஆமா சார்.
Even Rashid கானை போட்டு அடி அடி அடிக்கிறாங்க இப்போ.
கண்டிப்பா.
அதனால வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு, ஆஃப் ஸ்பின்னர் எஸ்பெஷலி உங்களுக்கு வந்து ரொம்ப பரிதாபமான நிலையா இருக்கு இப்போ.
ஆமா, ஆமா.
அதனால அஸ்வின் எடுக்கல. அஸ்வின் பதிலா வாஷிங்டன் சுந்தர்னு யாரோ சொன்னாங்க. அந்த வாஷிங்டன் சுந்தர்லாம் 10% ஆஃப் அஸ்வின் கூட கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால வந்து அது திருப்பி திருப்பி அவரை வந்து சான்ஸ் கொடுத்து கொடுத்து இதுவாகிறதுனால நட்டு மிஸ் பண்ணது அதை பத்தி ஒன்றும் சொல்லலை அவர். நட்டு should have been சிராஜ் வந்து நட்ராஜன் எடுத்துருக்கலாம்.
அவங்க கேட்கவும் இல்ல, பெருசா அதுவும் பேசவும் இல்ல. ஆமா, ஆமா.
சிராஜ் பதிலா இது நட்ராஜன் ஆர் மோசின் கான், ரெண்டு பேர்ல ஒருத்தர் எடுத்துருக்கலாம்.
ஓகே. Okay, okay sir. So நம்ம சொன்ன மாதிரி நான் இந்த டீம் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து பல கொஸ்டின்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் கேப்டனும் அண்ட் செலக்டர் பதில் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி எப்படி பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, என்ன மாதிரி எல்லாம் போக போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you sir. Thank you so much sir. Thank you.
Thank you very much. Thank you.